வணக்கம், நான் உங்க ADVOCATE sundar. இப்போ என்னன்னா, எல்லாமே எலெக்ஷன் நேரத்தில் நான் தான் நான் தான்பாங்க, இந்த எங்க கட்சி தான் நாங்க தான்பாங்க. இவருக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம பண்றதெல்லாம் குத்தம் தெரிஞ்சு போச்சு. தேம்பி தேம்பி அழுகாரு. ஃபாலோ பண்ணுடா சொன்னு சொன்னு படிச்சு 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 படிச்சுல ஒப்பாரி வச்சு சொல்லியிருந்தாலும் நீங்க சோசியல் மீடியால பண்ற கட்சி என்னன்னு தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு, சரிங்களா? அதனால ரொம்ப நடிக்கக்கூடாது. 10 ரூபாய்க்கு சுருட்டுறதா இருந்தா 10 ரூபாய்க்கு மட்டும்தான் நடிக்கணும். நீங்க வாங்கல சுருட்டுறீங்க, 10 ரூபாய்க்கு மட்டும்தான் நடிக்கணும். 10,000 ரூபாய்க்கு நடிக்க சொல்ல, சரிங்களா? நீங்க சுருட்டுறது 10,000 ரூபான்னா வெறும் அந்த 10,000 ரூபாய்க்கு மட்டும்தான் நடிக்கணும். நீங்க 10 லட்சம் கோடிக்கு நடிக்கிறீங்க, சரிங்களா? அது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால இப்போ எதுக்காக வீடியோனா, வில்லம்பு யாரு? நம்ம அன்பில் மகேஷ் தலைவர் அவர்கள் வில்லம்பு யாரு? மு க ஸ்டாலின். 2026 எலெக்ஷன்ல வியூகம் என்ற ஒரே ஒரு வார்த்தை, வியூகம் என்ற வில்லாக நீங்கள் இருங்கள். பாய்கிற அம்பாக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் எங்க எதிரிகளை ஓட ஓட விரட்டார் சார், ஓட ஓட விரட்டுருக்கும் சார். ஃபர்ஸ்ட் சிஎம் ஆகட்டும், யாரு? ஸ்டாலின் சிஎம் இல்ல, ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம், சரிங்களா? டிஎம்கே ஊத்தி மூடலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. வாஷ் அவுட் ஆல்மோஸ்ட் மொத்த கட்சியும் ஊத்தி மூடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க மக்கள். இந்த வாட்டி ஸ்டாலின் ஆகட்டும் உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும் ஜெயிக்க வைக்க நான் வைக்கிறேன்னு சொல்ல, வைக்கலன்னு சொல்ல, ஜெயிக்க வைக்காதீங்கன்னு சொல்ல, இந்த வாட்டி ஜெயிக்கிறது கஷ்டம். என் மனசுல ஜெயிக்கிறது கஷ்டம், சரிங்களா? 2016 எலெக்ஷன்ல நீங்க எப்படி full and full wash out ஆனீங்களோ அதே மாதிரி இந்த வாட்டி மேக்சிமம் டு மேக்சிமம் ஸ்டாலினே ஜெயிக்கிறது கஷ்டங்க. அப்படியே ஜெயிச்சாலும் ஸ்டாலின் ஜெயிக்கலாம், சரிங்களா? அப்படியே இப்ப ஏதாச்சும் பண்ணா, அதாவது இந்த 6 மாசத்துல ஏதாச்சும் பண்ணா, ஓட்டுல திருட்டுத்தனம் இல்லை, ஏதாச்சும் இந்த 6 மாசத்துல பண்ணா ஜெயிக்கலாம், சரிங்களா? யாரு ஆட்சியில ஸ்டாலின். அதே மாதிரி உங்க கொளத்தூர் தொகுதியா இருக்கட்டும், சேப்பாக்கம் தொகுதி, இது எல்லாம் யாருன்னு தெரியல, கேவலமா துப்புறாங்க, சரிங்களா? இது திமுக காரங்க அப்படின்றாங்க, அது யாருன்னு தெரியலங்க. இந்த ஆட்சி இந்த தொகுதி யாருன்னு தெரியல, யார் கொளத்தூர் சேப்பாக்கம் இதெல்லாம் யாருன்னு தெரியல. நீங்க தேடி போய்க்கோங்க, சரிங்களா? பொதுமக்கள் இந்த லட்சணம் யாருன்னா இந்த தொகுதியே இந்த லட்சணம்னா மிச்ச தொகுதி தான் பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. கூட இருக்க கூட்டணி ரவுடிங்களுக்கே நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னா பொதுமக்கள் என்னைக்கு சப்போர்ட் பண்றது? பண்ணலான்னு யோசனை இருக்கீங்க, பண்றது வேற. சப்போர்ட் பண்ணலாம் அவங்களுக்கு சேஃப்டி ரீதியா அப்படின்னு சொல்லிட்டு சேஃப்டியை நாங்க பாதுகாப்பு ஆக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா? அந்த பாதுகாப்பை நீங்க எப்படி பலப்படுத்துறதுக்கு எப்படி யோசிக்கலாம்னு ஃபர்ஸ்ட் யோசிங்க, அதுக்கப்புறம் கொடுக்க சரிங்களா? அப்புறம் எலெக்ஷனுக்கு ஜெயிக்கலாம். அதுல வேற நீங்க வேற 2026 எலெக்ஷன்ல யார் 7 முனை போட்டி வந்தாலும் நாங்க தான் ஜெயிப்போம். இனிமேல் 7 நிமிஷம் போட்டி வந்தாலும் நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, அது ஒரு விஷயம், சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.